இயேசு கிறிஸ்துவுக்குள் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளே, ஆராதனையில் நம்முடைய உதவி பங்கு தந்தை அருட்பணி அசோக் அவர்கள் தெல்ல தெளிவாக ரொம்ப அருமையா புட்டு புட்டு வச்சுட்டாங்க. புளிப்பு மாவுன்னா என்ன, இந்த பரிசேயர்களும் சதுசேயர்களும் எப்படிப்பட்ட வேலைகளை செய்து கொண்டிருந்தார்கள், சீடர்களால் ஏன் இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த அதிசயங்களை அற்புத செயல்களை பார்த்தும் அவர்களால் ஏன் புரிந்து கொள்ள முடியவில்லை அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அதிகமாகவே நமக்கு எடுத்துரைத்திருக்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, உங்களோடு ஒரு கதையை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒரு அரசன் நல்ல செல்வ செழிப்பு மிக்க அரசனாக இருக்கிறான். அவனுக்கு ஒரே ஒரு பையன். பையனுக்கு உள்ள குறைபாடு என்னன்னா அப்பாவை சரியா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான். அது மட்டும் இல்லாம தன்னுடைய பொறுப்புகளையும் உணர்ந்து செயல்படுபவனாக அவன் இல்லை. அப்பாவுக்கு ஒரே கவலை, அவருக்கு ஒரே பையன்தான், இவருக்கு அடுத்து அவன் தான் அரசாள வேண்டும். ரொம்ப கஷ்டப்படுறாரு, வேதனைப்படுறாரு. இவனை எப்படியாவது மாத்திரலாம் அப்படின்னு சொல்லி பல்வேறு விதங்களில் அவர் வந்து நிறைய ஆட்களை கொண்டு முயற்சி செய்கிறார், முடியவில்லை. இவன் மக்காகவும் மண்டாகவும் ஒன்னத்தையும் ஏ ஒன்னுக்குமே உதவாதவனாகவும் ரொம்ப மோசமானவனா இருந்து கொண்டிருக்கிறான். அப்பாவுக்கு டென்ஷன், ஓவர் டென்ஷன் ஆச்சு. செம்ம கடுப்பாய் போய்த்து என்ன பண்றாரு, அவனை நாடு கடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நாடு கடத்திடுறாரு. சொந்த அப்பா பிள்ளை இப்படி இருக்கான்னு சொல்லிட்டு கடுப்பாய் என்ன பண்றாரு, நாடு கடத்திடுறாரு. ஏதோ ஒரு தேசத்துக்கு அவனை கொண்டு போய் விட்டு விட்டார்கள். அங்கு சென்ற அவனுக்கு இவன் தான் உழைச்சு பழக்கம் இல்லையே, இவன் தான் ஒண்ணுக்கும் உதவாதவனாச்சே, எதுவுமே செஞ்சது கிடையாது, எதுவும் கத்துக்கொண்டது கிடையாதாச்சே. போறான், அங்க இருக்கின்ற பிச்சைக்காரர்களோடு சேருகிறான். இவனும் சேர்ந்து பிச்சை எடுக்க ஆரம்பிக்கிறான். இப்படி பல நாட்கள் பல வருடங்கள் சென்று கொண்டிருக்கிறது. இந்த மன்னருக்கு வயசாகிவிட்டது. இப்ப யோசிக்கிறாரு, அடுத்த அரசாட்சிக்கு ஆளு வேணுமே, பிள்ளையை கொண்டு வந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. அதனால தன்னுடைய அமைச்சரவையில் இருந்தவர்களை ஆட்களை அனுப்பி, காவலர்களையும் அனுப்பி, எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சு என் பையனை கொண்டு வாங்க அப்படிங்கிறாரு. இவங்க போறாங்க, தேடுறாங்க, சரியா கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா பையனுடைய மூஞ்சியெல்லாம் கொஞ்சம் மாறிடுச்சு. என்ன போல தாடி வச்சல்ல, என்னை விட இன்னும் அதிகமாக தாடி வச்சு மூஞ்சி கிஞ்சியெல்லாம் நல்லா மாறிடுச்சு எல்லாமே. ஆனா கொஞ்சம் கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிச்சிடுறாங்க அந்த பையனை. கண்டுபிடிச்சு, எப்பா உன்னை வந்து உங்க அப்பா கூட்டிட்டு வர சொல்லியிருக்கிறாரு, நீ வந்து அரசன அரசவையில அரசனாக போற, வாப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஃபர்ஸ்ட் கொஞ்சம் பார்க்கறான். அப்புறம் கூட்டி கொண்டு போய் அவனுக்கு தேவையான உடைகள், அணிகலன்கள், அது மட்டும் அல்லாம குதிரை வண்டி, இது எல்லாவற்றையும் கொண்டு வந்து நிறுத்தி, வா உனக்கு சவரம் செய்ய வேண்டும், நீ மாற வேண்டும் அப்படின்னு சொல்லி அவனை முழுமையாக மாற்றுகிறார்கள். இந்த வண்டியில் ஏறி உட்கார்ந்த பிற்பாடு, எந்த வண்டியில? குதிரை வண்டியில ஏறி உட்கார்ந்த பிற்பாடு தான் யோசிக்கிறான், நான் ஒரு அரசன் ஆயிற்றே, நான் ஒரு அரசனுக்கு மகனாயிற்றே, என்னுடைய நிலையை நான் இவ்வளவு காலம் உணராமல் இருந்து விட்டேனே அப்படின்னு சொல்லி அப்போ கொஞ்சம் புத்தி வருது. எப்ப புத்தி வருதுன்னா கேட்கிறாங்க அவனோட கூட பிச்சை எடுத்தவங்க இப்ப கேட்கிறாங்க அவன்கிட்ட, நீங்க என்னைய மறக்க மாட்டீங்களே, எங்களை மறந்துட மாட்டீங்களே அப்படின்னு சொல்லி அந்த பிச்சை எடுத்தவங்க கேட்க, நான் உங்களை மறக்க மாட்டேன், என்னையத்தான் நான் மறந்து போய் இருந்தேன், நான் உங்களை மறக்க மாட்டேன், என்னையத்தான் நான் மறந்து போய் இருந்தேன், இப்ப தெரிந்து கொண்டேன் நான் யார் என்று, என் தந்தை யார் என்பதை நான் உணர்ந்து கொண்டேன், நான் புரிந்து கொண்டேன் அப்படின்னு சொல்லி அந்த குதிரை வண்டியில ஏறி மீண்டுமாக நாட்டிற்கு சென்று அரசாண்டானாம். அன்பிற்குரியவர்களே, நிறைய நேரங்கள்ல நம்முடைய வாழ்க்கையிலே நாம இப்படித்தான் பிச்சைக்காரர்களாக சில நேரங்களில் மாறிவிடுகின்றோம். உரிமை குடிமகனாக, உரிமை குடிமக்களாக இருக்க வேண்டிய நாம சில வேளைகளில் பிச்சைக்காரர்களாக மாறிவிடுகின்றோம். ஏனென்றால் நாம சிலவற்றின் மீது கொள்கின்ற ஆசை, சிலவற்றின் மீது கொண்டிருக்கின்ற அந்த பற்று, எவ்வாறு இன்று சீடர்கள் தங்களுடைய அரசனாக இருக்கின்ற இயேசு கிறிஸ்துவோடு இருந்த போதும், அவர் செய்த அனைத்து அதிசயங்களையும் உணர்ந்திருந்த போதும், பார்த்திருந்த போதும் தங்களுக்கு என்னத்தை ஞாபகத்துல வச்சுக்கிட்டு இருந்தாங்க? சாப்பாடு. இந்த சாப்பாடு நம்ம கிட்ட இல்லாம போச்சே, என்ன பண்ண போறோம், ஏது பண்ண போறோம்னு சொல்லிட்டு அதை யோசித்துக் கொண்டிருந்தார்களோ, அதே போலதான் சில நேரங்கள்ல என்னுடைய அப்பா ராஜாவாக இருக்க, நானும் அரசனாக முடிசூட்டக்கூடிய அந்த அதிகாரத்தில் இருக்க, சில வேளைகள்ல நாம் சிற்சில ஆசைகளில் கொஞ்சம் அப்படியே அதை மட்டுமே யோசித்து கொண்டு என் கூட இருக்கிறவரை பத்தியும் யோசிக்கிறது கிடையாது. நான் எப்படிப்பட்டவன், எனக்குள்ள உள்ள ஆற்றல் என்ன, நான் என்னவாக மாற போகிறேன் அப்படிங்கிறத பத்தியும் யோசிக்க கிடை யோசிப்பது கிடையாது. இயேசு கிறிஸ்துவை அவர்கள் கூட இருந்தும் மறுத்தது மறந்தது போல சில வேளைகளில் நாமும் இந்த இயேசு கிறிஸ்துவை, உரிமை குடிமக்களாக நம்மை மாற்றுகின்ற இந்த ஆண்டவரை, செல்வ செழிப்பு மிக்க, வளமிக்க, நலமிக்க கடவுளுடைய பிள்ளைகளாக வாழ நமக்கு வல்லமையை அளிக்கின்ற இந்த இயேசு கிறிஸ்துவை மறந்தவர்களாக சில வேளைகள்ல நாமும் பிச்சைக்கார பிச்சைக்கார வேடம் பூண்டு எங்கேயோ போய்த்து நம்மளும் நம்முடைய வாழ்க்கையை சில வேளைகளில் இழந்து கொண்டிருக்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, இன்னைக்கு முதல் வாசகத்துல வாசிக்க கேட்டோமே, அந்த மக்கள் எல்லாரும் நலமோடு வாழ வேண்டும் என்று கடவுள் படைத்திருக்கிறார். படைத்த அனைத்தையும் தான் நல்லதென கண்டார். இவர்கள் அனைவரும் படைப்பிற்கு சிகரமாக இருக்க வேண்டும், மனிதர்கள் அனைவரும் படைப்பின் சிகரமாக இருந்து அந்த படைப்பை ஆள வேண்டும், அதனை பாதுகாக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அதற்காக தன்னுடைய ஆற்றலை எல்லாம் கொடுக்கிறார். ஆனா அவங்க அந்த ஆற்றலை அதுக்காக பயன்படுத்தாம கொஞ்சம் கொஞ்சமா மாறி எல்லா கெட்ட எண்ணங்களும் அவர்களுக்குள்ளாக வந்து அவர்கள் மனம் தீயதை மட்டுமே சிந்திக்கிறது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு முதல் வாசகத்துல வாசிக்க கேட்டோம். கடவுள் நினைத்தது ஒன்று, அந்த மகன் எப்படி ஊதாரியாக ஒன்னுக்கும் உதவாதவனாக கெட்டவனாக இருந்தானோ அரசனுடைய மகன், அதே போல நாமும் சில வேளைகளில் மாறிவிடுகின்றோம். அதே போலதான் அந்த மக்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களில் ஒருவர் மட்டும் நல்லவராக இருக்கிறார், நோவா.
கடவுள் தேர்ந்தெடுக்கிறார். அன்பிற்குரியவர்களே, நாம நோவாவா அல்லது இந்த மக்களை போன்று தீயதை மட்டும் எண்ணிக்கொண்டிருக்கின்ற இதயத்தை கொண்டவர்களாக நாம இருக்கின்றோமா? இன்னைக்கு பல விதங்கள்ல நம்மளை தீயதை மட்டுமே சிந்திக்க வைக்கக்கூடிய பல நிகழ்வுகள் நடந்து கொண்டே இருக்கின்றன. தீயவற்றை தான் பார்க்கிறோம். நிறைய நேரங்கள்ல கோவிலுக்கே வந்தாலும் தீயதை பற்றி தான் சில நேரங்கள்ல பேசுறோம். சில இடங்கள்ல ரெண்டு மூணு பேர் கூடிட்டோம்னாலே தீயதை பற்றி தான் எண்ணங்கள் வருகிறது. அல்லது ஏதாவது ஒண்ணு போய் நியூஸ் பேப்பரை பார்த்தாலும் சரி, அல்லது டிவியில நியூஸ் பார்த்தாலும் சரி, அல்லது வாட்ஸ்அப்ல நியூஸ் பார்த்தாலும் சரி, வாட்ஸ்அப்ல உள்ள வரக்கூடிய மெசேஜ் பார்த்தாலும் சரி, ட்விட்டரை பார்த்தாலும் சரி, ஃபேஸ்புக்கை பார்த்தாலும் சரி, என்ன வந்துகிட்டு இருக்குது? தொடர்ந்து நிறைய தீயதுதான். அங்க அவனை கொன்னாங்க, இங்க இவனை கொன்னாங்க, இவ அவளை கல்யாணம் அது கல்யாணம் பண்ணாங்க, அவ கள்ளத்தனமா அங்க போனாங்க, இங்க இருந்து இங்க இங்க வந்தாங்க, இப்படின்னு சொல்லி பலவற்றை அப்படியே பார்த்து பார்த்து தீயதை மட்டுமே சிந்தித்து சிந்தித்து எண்ணக்கூடிய ஒரு விதமான சூழல் இன்றைய உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நிறைய நேரங்கள்ல நமக்குள்ளாகவும் அது கொஞ்சம் கரப்ட் பண்ணிக்கிட்டே இருக்கு. எப்படி இன்னைக்கு நம்முடைய உதவி பங்கு தந்தை சொன்னாங்களோ, பரிசேயர் மற்றும் ஏரோதுவினுடைய புளிப்பு மாவை குறித்து எச்சரிக்கையாக இருங்கள். புளிப்பு மாவு எவ்வாறு நல்ல மாவை புளிப்பேற்றுகிறதோ அதே போல இந்த தீய காரியங்கள் கேட்க கேட்க தீய காரியங்கள் ஒண்ணு ஒண்ணாக உள்ளுக்குள்ள போக போக நல்ல மனுஷன் தூய்மையான மனுஷனா வாழ படைத்த கடவுள், அந்த அந்த படைத்த கடவுள் நம்முடைய நம்ம வந்து என்ன பண்றோம், அந்த தூயதை எல்லாத்தையும் தூக்கி தூர போட்டுட்டு தீயதை மட்டும் உள்ளுக்குள்ள வாங்கி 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 சில நேரங்களில் தீயவர்களாகவே மாறிக்கொண்டிருக்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, இன்றைக்கு இறைமகன் இயேசு கிறிஸ்து நம்மிடம் கேட்கின்ற கேள்வி இதுதான். நீங்க இவ்வளவு காலம் என்னை உங்களுடைய தலைவராக ஏற்றுக்கொண்டு என்னை பின்பற்றி கொண்டிருக்கிறீர்களே, நீங்க இன்னும் புரிஞ்சுக்காம இருக்கிறீங்களே, எவ்வளவோ அதிசயங்களையும் அற்புதங்களையும் நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, என்னை புரிந்து கொண்டவர்களாக நீங்கள் இருக்கிறீர்களா? என்னுடைய வழிகளை பின்பற்றுபவர்களாக நீங்கள் இருக்கிறீர்களா? உங்களுடைய உள்ளம் தூய்மை உடையதாக இருக்கிறதா? நல்லதை சிந்திக்கிறீர்களா? அப்படின்னு சொல்லி இன்னைக்கு எப்படி சீடர்களை கேட்டாரோ அதே கேள்விகள் நம்மிடமும் கேட்கப்படுகின்றன. அன்பிற்குரியவர்களே, நம்மை படைத்த கடவுள் தூயவர். நாம் அவருடைய சாயலில் தூயவராக படைக்கப்பட்டிருக்கிறோம். உரிமை குடிமக்களாக வாழ்வதற்கு நம்மை கடவுள் அழைத்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் செல்வ செழிப்போடும் நலமோடும் வளமோடும் வாழ்வதற்கு நமக்கு இந்த உலகத்தை கொடுத்திருக்கிறார். ஆனா நாம இந்த கடவுளை உணர்ந்தவராக உணர்ந்தவர்களாக, இந்த உரிமை பேற்றை உணர்ந்தவர்களாக, இத்தகைய மாபெரும் பாக்கியத்தை பெற்றவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா? அல்லது தீயவற்றை மட்டுமே சிந்தித்து தீமையிலேயே உழன்று கொண்டிருக்கின்றோமா? கொஞ்சம் சிந்தித்து பார்த்து கேள்வி எழுப்பி, ஒருவேளை நம்மை தீயதுக்கு உள்ளாக்குகின்ற அந்த செய்திகள்லையே மூழ்கி போய் கிடந்தோம்னா கொஞ்சம் வெளிவள்ள வருவதற்கு முயற்சி பண்ணுவோம். அதே போல அன்பிற்குரியவர்களே, ஒரே ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள். நீங்க வந்து போன்ல, நானுமே அது மாதிரி தான் பார்த்தோம்னா, எதை நம்ம அதிகமாக பார்க்கிறோமோ அதை பற்றிய விளம்பரங்கள் அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். நோட்டீஸ் இல்லையா, ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வந்துகிட்டே இருக்கும். எடுத்துக்காட்டா நான் வந்து எனக்கு ட்ரெஸ்ஸஸை வந்து நான் பார்த்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அமேசானோ இல்லை ஃப்ளிப்கார்ட்டோ அந்த ட்ரெஸ்ஸஸுடைய விளம்பரங்களா வரிசையாக போட்டுக்கிட்டே இருப்பான். ஏன்? நான் திரும்பி திரும்பி அதையே யோசிக்கணும், எப்படியாவது அதை வாங்கணும், அதுக்குள்ளேயே நான் மூழ்கி போகணும்னு சொல்லி. நிறைய நேரங்களில் எப்படி இந்த புளிப்பு மாவு பால் படுத்துகிறதோ அதே போல இப்படி நாம பார்க்கின்றோமே, அது வாட்ஸ்அப்பாக இருக்கட்டும், ட்விட்டராக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், அல்லது கூகுளில் சர்ச் பண்ணக்கூடிய வேறு விதமான விஷயங்களா இருக்கட்டும், நாம் பார்க்க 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 அந்த புளிப்பு மாவு எப்படி அதை மா மற்ற மா நல்ல மாவை புளிப்பா மாற்றி கொஞ்ச நாள் கழிச்சு கெட்டு போக வைக்குதோ அதே போல நான் பார்க்க பார்க்க கேட்க கேட்க கெட்டு போய் கொண்டிருக்கிறேன். நண்பர்க்குரியவர்களே, நீங்களும் நானும் கடவுளுடைய வார்த்தைகளை கேட்டு அவருடைய அன்பை ருசித்து அவர் ஆற்றிய அந்த அதிசயங்களை தினம் தினம் சிந்தித்து பார்த்து கடவுளுக்கு நன்றி உடையவர்களாக, உரிமை குடிமக்களாக, ராஜாவாக வாழ்வதற்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். தொடர்ந்து வாழ அருள் வேண்டி இந்த திருப்பலியிலே ஜெபிப்போம். இறைவன் நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் நாம் செய்கின்ற அனைத்து பணிகளையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.